எல்லாருக்கும் வணக்கம். பிக் பாஸில் இன்றைக்கான மூணாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் உண்மையிலே தரமான ப்ரோமோ அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஓகேவா? அதாவது பாய்ஸ் டீம்லாம் கேர்ள்ஸ் டீமுக்குள்ளே வரணும் அப்படின்னா task செஞ்சுட்டு வரணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இதில் soundharya வந்து task கொடுக்குறாங்க. என்னென்னா எல்லா பாய்ஸையும் நிற்க வச்சுட்டு ஒரு ஒருத்தராக வந்து பார்த்தோம்னா அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து கேட்க சொல்கிறாங்க. அதாவது soundharya ஒஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரையும் வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய நெகட்டிவ் வந்து சொல்ல சொன்னாங்க இல்லையா? அந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா இவங்க ஒரு task மாதிரி வந்து நிற்க வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? இது அவங்க பண்ணணுமா பண்ணலாமா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியலை. ஓகேவா? இவங்களை அவங்க சொல்லிட்டாங்களே அப்படிங்கிறதுக்காக தான் கண்டிப்பாக soundharya வந்து இதை வாய்ப்பாக வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. ஓகே. ஆனால் Vishal சொன்னது அப்படிங்கிறது எல்லா ஆடியன்ஸ் ஒட்டுமொத்த ஆடியன்ஸுக்குமே பிடிச்சிருக்கும். அதாவது என்ன சொன்னாங்கன்னா, நீ எதாக இருந்தாலும் மூஞ்சுக்கு முன்னாடி பேச மாட்டியா, மூஞ்சி பின்னாடி தான் போய் பேசுவியா அப்படின்ட்டு Vishal வந்து பார்த்தோன்னா வார்த்தையாலே செருப்பால் அடிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தோம்னா தீபக், ஆஹா தீபக் இல்லை, அதுக்கு முன்னாடி ரயானை சொன்னாங்க. அதாவது இந்த வீட்டுக்கு வந்து சிங்சாங் அடிச்சுட்டு வந்து உட்காரத்துக்கு தான் நீ வந்து வந்தியா அப்படின்ட்டு. இதில் என்ன கூத்துனா ரெண்டு வாரமாக ரயான் வந்து soundharya கூட தான் உட்காந்துருந்தான். ஓகேவா? அவ அவனே இப்படி கேட்டானே கேட்டாங்களே அப்படின்ற ஒரு ரியாக்ஷன் வந்து ரயான் அவர்கள் வந்து விடுறாரு. ஓகேவா? அடுத்து நம்ம படை தளபதி தீபக் மேனஸ் அப்படி மேனஸை பற்றி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மேனஸை நீங்கள் வச்சுக்கோங்க, எங்களுக்கு தெரிஞ்ச மேனஸை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி soundharya அவர்கள் வந்து சொல்கிறாங்க. muthukumaran, ஜெஃப்ரி எல்லாம் சிரிக்கிறாங்க, என்னன்னு தெரியல. ஓகேவா? அவங்க சொல்ல சொல்ல சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லோரும் கை கட்டி சின்ன பிள்ளை மாதிரி இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கேட்டுகிட்டு இருக்காங்க. Vishal சொன்னதெல்லாம் சொன்னதெல்லாம் ஓகே தான், பேசி தான் ஆகணும். ஆனால் இதை ஒரு பிளாட்ஃபார்மாக நம்ம பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறது தப்பான ஒரு விஷயந்தான். ஓகேவா? task அப்படிங்கிறது அவங்கள ஏதாவது செய்ய சொல்லணும், நம்ம செஞ்சுட்டு அவங்கள கேட்க சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு task கிடையாது. கண்டிப்பாக சௌஞ்ச soundharya பண்ணது அப்படிங்கிறது தப்பு அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். ஆனால் Vishal கேட்டது உண்மையிலே சூப்பராக இருந்துச்சுங்க.